Annamalai யை தமிழ்நாடு முதலமைச்சராக ஆக்கணும்னு rajinikanth விருப்பப்பட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு துக்ளக் குருமூர்த்தி சொல்லியிருக்காரு. கவனிச்சிங்களா?
அதாவது இப்போ குருமூர்த்தி ஸ்பீச்சை கேட்டேன் நான். ஸ்பீச்சில் வந்து அவருடைய ஆசையை சொல்லியிருக்காரு, இப்போ நீங்கள் வந்து என்ன சொன்னால், இப்போ இதுக்கு வந்து திரு rajinikanth சொல்லணும். ஸோ நான் நாலு அறையில் வந்து பேசுகிற விஷயம், நாலு அறையில் பேசுகிற விஷயம் திரு rajinikanth ஓப்பனாக வந்து சொல்ல ஒரு விஷயம் இல்லையா? ஓப்பனாக சொன்னாரா? ஓப்பனாக சொன்னாரா? ஓப்பனாக சொல்ல. ஆனால் அவர் இவர்கிட்ட சொன்னதா இவர் சொல்கிறார். யாரு? திரு குருமூர்த்தி அவர் துக்ளக் விழாவில் சொல்கிறாரு. ஓகே, இதை வந்து தெளிவுபடுத்துறது யாரு? நான் சொன்னேன்னா சொல்லியான்னு சொல்லிட்டோம். ரஜினி சொல்லிட்டோம், நான் சொல்கிறேன். அப்புறம்
வாய்ப்பு இருக்கா சார்? சப்போஸ் வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
rajinikanth முதல்ல சொல்லிட்டோம், நான் சொல்கிறேன். அறையில் நடந்தது எப்படி அம்பலத்தில் சொல்ல முடியும்?
தமிழ்நாட்டுல இப்ப திமுக வளரும்.
அறையில் நடந்தது அறையில் இருக்கு, அம்பலத்தில் வந்து சொல்லிட்டோம். அம்பலத்தில் வந்து சொல்கிறது நான் சொல்கிறேன், நான் அப்போ பதில் கொடுக்குறேன். ஆனால் எது எப்படி இருந்தாலும் சரி, அதெல்லாம் இலவு காத்த கிளி, அது நடக்காத விஷயம். தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் வந்து 2026 அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அம்மாவுடைய ஆட்சி, புரட்சி தலைவருடைய ஆட்சி, அதன் எடப்பாடி தலைமையில மலரும். இதுதான் வந்து எழுதப்பட்ட விதி. ஏன்னா அப்படி இருக்கும்போது இது வந்து குருமூர்த்தி சொல்லிட்டாரு, rajinikanth சொல்லிட்டாரு, அவரு சொல்லிட்டாரு, இவரு சொல்லிட்டாருன்னு அப்படிலாம் நீங்க சொன்னா அதெல்லாம் நடக்காத விஷயம். அதெல்லாம் வேற என்ன
தமிழ்நாட்டுல தாமரை மலர வாய்ப்பே இல்லையா?
என்னங்க, அவங்க எவ்வளோ ட்ரை பண்றாங்க வளர்றதுக்கு, அது அவங்க ஆசை.
தமிழ்நாட்டுல தாமரை மலர வாய்ப்பே இல்லையா?
அது வந்து பார்த்தீங்கன்னா எங்க கட்சி வந்து ரெட்டலை தான் பெரிய அளவுக்கு துளிர்த்து இன்னைக்கு வந்து ஒரு பசுமையா என்னைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பசுமைன்னு சொன்னா அது ரெட்டலை தான். அதுகிட்ட எதுவுமே எடுபடாது. ஓகே, இப்போ இன்னைக்கு எத்தனையோ திரைப்படம் வருது. ஆனால் சமூகத்துக்கு ஒவ்வாத கருத்துக்கள், சமூகத்தை சீரழிக்கின்ற கருத்துக்கள், பணத்துக்காகவே வந்து சமுதாய எக்கேடு கெட்டு போனால் என்ற வகையில் இன்றைக்கு வந்து நடிகர்கள்லாம் நடித்துக்கொண்ட நிலையில எனக்கு வந்து பணம் முக்கியம் இல்லை, சமுதாயத்தை சீர்திருத்த கருத்துக்கள் நான் கொண்டு வருவேன், அதன் மூலம் சமுதாயத்திற்கு நல்ல விஷயங்களை சொல்லுவேன் என்று சொல்லி நல்ல பல பாடல்கள் இன்றைக்கும் கிட்டத்தட்ட வந்து நாடோடி மன்னன் சொல்வார்கள். இந்த மாதிரி வந்து திமுக தலைவர் திரு கருணாநிதி அன்னைக்கு வசனம் எழுதிதானே, வசனம் ஒரு 5-6 படத்துக்கு தான், 2 படம் ஓடல. ஆனால் கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட படங்கள் நடித்த புரட்சி தலைவர் எம்ஜிஆர் 1958 நாடோடி மன்னன், அது வசனம் திரு கருணாநிதி எழுதினாரு. அதே போல் வந்து அலிபாபா 42, இது போல ஏகப்பட்ட அளவுக்கு வந்து தாய்க்கு பின்தாரம், தாயை காத்த தனையன், தாய் சொல்ல தட்டாதே, தர்மம் தலை காக்கும், இப்படி எண்ணற்ற படங்களை எல்லாம் வந்து புரட்சி தலைவர் நடித்து கிட்டத்தட்ட அவ்வளோ அளவுக்கு இன்றைக்கு வந்து இமாலய வெற்றி பெற்றது. எனவே ஒரு உண்மைக்கு மாறான அந்த கருத்துக்களை நிச்சயமாக அது ஒரு நடிகர்கள் வந்து அந்த விழாவில் சொன்னது தமிழ்நாட்டு மக்கள் முகம் சுளிக்கிற வகையில் தான் அந்த கருத்துக்கள் இருந்தது. அப்படிப்பட்ட நிலையில இன்றைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சித்தாந்த பாடல்கள், தத்துவ பாடல்கள் வாழ்ந்தது. அதாவது வந்து வேப்ப மர உச்சியில் நின்று பேய் ஒன்று ஆடுதுன்னு விளையாட போகும்போது சொல்லி வைப்பாங்க, உந்தன் வீரத்தை கொழுந்திலேயே கிள்ளி வைப்பாங்க, வேலையற்ற வீணர்களின் மூளையற்ற வார்த்தைகளை வேடிக்கையாக கூட நம்பி விடாதே, நீ வீட்டுக்குள்ளே பயந்து கிடந்து வெம்பி விடாதே. அப்படியெல்லாம் நாங்கெல்லாம் வந்து அந்த பாட்டை கேட்டு தான் இன்னைக்கு தைரியமாக இன்னைக்கு பேசிட்டு இருக்கிறோம். எங்களுக்கெல்லாம் வந்து ரோல் மாடல் யாருன்னா புரட்சி. எங்களுக்கு மட்டும் இல்லை, தமிழ்நாட்டு மக்களுக்கு அவரோட ட்ரெஸ் சென்ஸு இன்னைக்கு அடிக்க முடியாது. அந்த ட்ரெஸ் சென்ஸில் அன்பே படம் பார்த்தீங்களா, அதில் பாருங்க இன்னைக்கு ஆடுறாங்களே டான்ஸு, அதில் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஒரு டான்ஸ் ஆடுவார், புலியை பார் நடுவிலேன்னு அந்த அந்த பாட்டை போய் வீட்டில் போய் கேட்டு பாருங்க. இன்னைக்கு அவ்வளோ தூரமாக ஜம்ப் பண்ணுவார் அவர். அந்த அளவுக்கு அந்த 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 டான்ஸ்லேயும் சரி, எடிட்டிங்லேயும் சரி, டைரக்ஷன்லேயும் சரி, அந்த அளவுக்கு திரைத்துறையில் கருத்துக்கள் அதான் முக்கியம். அந்த வகையில் கருத்துக்கள்லாம் நல்ல கருத்துக்கள்லாம் வந்து இது நாடோடிமன்னனில் சொல்லுவார், காடு விளைஞ்சது மச்சான் நமக்கு கையுங்கால் இருந்தா நிமிச்சம், கையுங்கால் இருந்தா நிமிச்சம், காடு விளையட்டும் பொண்ணே நமக்கு காலம் இருக்குது பின்னே, காலம் இருக்குது பின்னே, மாடை உழைச்சவன் வாழ்க்கையிலே பசி வந்திட காரணம் என்ன மச்சான், அவன் தேடிய செல்வங்கள் யாவுமே ஒன்று சேர்ந்துதான் வந்து தொல்லையடின்வாரு. அது மாதிரி இது மாதிரி கஞ்சி கஞ்சின்னு சிந்திக்காத, சிந்தித்து முன்னேற பாரு. கஞ்சி கஞ்சின்னு போவாத, வெறும் சாப்பாடை மட்டும் சாப்பிட்டுட்டு விதி வந்தா சாவோம், வெந்த சோத்தை தின்னோம், விதி வந்தா சாவும் நினைக்காத. ஆனால் சிந்தித்து முன்னேறணும் வாழ்க்கையில. அப்பதான் உழைப்பு உயர்வுன்ற அடிப்படையில் பல கருத்துக்களை வந்து புரட்சி தலைவர் வந்து எவ்வளோ பாடல் சொன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட அதுக்கே ஒரு மணி நேரம் ஆகும் எனக்கு. அதனால் அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் ஒரு சகாப்தம் படைத்து இன்றும் உலக அளவில் தமிழர்கள் மட்டுமில்ல மற்ற மக்கள் மத்தியிலும் சரி தெய்வமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அந்த தெய்வ தலைமகன் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவருடைய 107வது பிறந்த விழா இன்னைக்கு கழகத்துடைய பொதுச்செயலாளர் எடப்பாடி அவர்கள் தலைமை கழகத்தில் வருகை தந்து இதய புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மாலையில் வருகை தந்து புரட்சி தலைவர் இதய தெய்வத்துக்கு மாலை அணிவித்து, அம்மா அவர்களின் சிலைக்கு மாலை அணிவித்து கழக கொடியேற்றி கேக் வெட்டி அதன் பிறகு அன்னதானம் வழங்குகின்ற இந்த நிகழ்ச்சியெல்லாம் இன்றைக்கு ஏற்பாடு செய்யப்பட்டு இன்றைக்கு இந்த பார்க்க போனால் இந்த எழுச்சியை இன்னும் கழகம் வந்து 1000 ஆண்டுகளாலும் சரி 1000த்தில் ஒருவர்னா அது நம்முடைய புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மட்டும்தான். அந்த வகையில் 1000த்தில் ஒருவர், ஓர 1000 ஆண்டுகளாலும் சரி 1000த்தில் ஒருவராக வாழ்ந்து கொண்டிருக்கவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள்.
மோடி அவர்கள் வந்து எம்ஜிஆருக்கு வந்து பிறந்த நாள் வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. ஒரு அதிமுக சார்பில் நீங்க என்ன சொல்றீங்க?
இல்லை, இப்போ புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வந்து இந்திய அளவில் போற்றப்படுகின்ற தலைவர் இல்லை, உலக அளவில் போற்றப்படுகின்ற தலைவர். எனவே அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் தலைவருக்கு வந்து வாழ்த்து சொல்வது என்பது ஒரு நல்ல விஷயம் தானே.
கூட்டணியில் இல்லை, பரவாயில்ல.
இல்லை, நல்ல விஷயம் தானே வாழ்த்து சொல்றது. அவர் வந்து ஒரு மாபெரும் தலைவர். அவர் அந்த மாபெரும் தலைவருடைய பிறந்தநாள் விழாவுக்கு வந்து எல்லா தலைவரும் வாழ்த்து சொல்றது என்பது சொல்றார். அதுக்கு கூட்டணிக்கு சம்பந்தம் இல்லை. அதால் கூட்டணி பொறுத்தவரையில் அது வந்து கிடையாத ஒன்று, இப்போது இல்லை எப்போது இல்லைன்னு சொல்லிட்டு நம்முடைய பொதுச் செயலாளரை பொறுத்தவரை தெளிவுபடுத்தியிருக்காரு.
சார், இப்போ 22ஆம் தேதி வந்து ராமர் கோயில் பிரதேசத்துக்கு வந்து அழைப்பு கிடைச்சிருக்கு அதிமுக.
அழைப்பு கொடுத்து பொதுச் செயலாளர்கிட்ட இதே கேள்வி கேட்டீங்க. அவர் என்ன சொன்னார்? விருப்பப்படுறவங்க போகலாம். அதிமுகன்றது ஜாதி மதம் இனம் மொழி எல்லாத்தையும் கடந்த ஒரு இயக்கம். எனவே அந்த வகையில் பார்த்தீங்கன்னா வந்து எல்லாருமே போகலாம்.
jayakumar சார் போறாரு.
அதில் வந்து இல்லை விருப்பப்படுறவங்க போகலாம்.
இல்ல, விருப்பப்படுறவங்க போலாம் சார்.
என்னை பொறுத்தவரை வந்து இப்போ வந்து இறைவன் வந்து எங்கே இருக்கிறான்?
jayakumar சார் போறாரு.
இறைவன் வந்து எங்கே இருக்கிறான்? உங்ககிட்ட இருக்கிறான், எங்கிட்ட இருக்கிறான், இவங்க கிட்ட இருக்கிறான். அதுக்கு நான் சொல்லட்டுமா? அதை உள்ளதை சொல்லி நன்மை செய்தால் உயிர்கள் உம்மை வணங்கும். நிலை உயரும்போது பணிவு கொண்டால் உயிர்கள் உம்மை வணங்கும். ஆசை கோபம் களவு கொள்வன் பேச தெரிந்த மிருகம். அன்பு நன்றி கருணை கொண்டவன் மனித வடிவில் தெய்வம். அன்பு நன்றி கருணை. யார்கிட்ட அன்பு இருக்கோ, யார்கிட்ட நன்றி இருக்கோ, யார்கிட்ட கருணை இருக்கோ அவங்க மனித வடிவில் இருக்க தெய்வங்கள். எனவே அதை முதல்ல வளர்த்துங்க. உங்க கண்ணாடி முன்னாடி போய் பாருங்க டெய்லியும். பார்த்துட்டு அன்பு எனக்கு இருக்கு, நன்றி இருக்கு, நன்றி உடையவனா இருக்கேன், கருணை உடையவனா இருக்கேன், ஓ என்கிட்ட கடவுள் இருக்காருப்பா, அது போதாது.
jayakumar சார் போறாரா?
அதுதான் சொல்றேங்க. அதனால சொல்றேன், எனக்கு வந்து பேரறிஞர் அண்ணா வகையில ஒன்றே குலம் ஒருவனே தேவன்.
இல்ல சார், jayakumar சார் பிரதேச போறாரா?
ஏன் நான் போல, அதான் நான் போல, நான் ஒன்றே குலம் ஒருவனே தேவன். ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா அந்த பேரறிஞர் அண்ணாவுடைய பிரின்சிபலில் அந்த வகையில் வந்து இறைவன் எங்கே இருக்கிறான், அவ்வளோதான். அதனால் வந்து நான் சொன்ன அந்த குவாலிட்டி, அந்த தன்மைகள் வந்து ஒவ்வொருத்தரும் வளர்த்துக்கிட்டாலே போதும். அதுவே வந்து கடவுள் அவங்க வந்து அங்கே இருக்கிற குடிக்கணும். அதனால் நான் என்னை பொறுத்தவரை நான் போகல.
இல்ல சார், விருப்பம் இருக்கிறவங்க போலான்னு சொல்லி நீங்க போலன்றீங்களா?
விருப்பம் இருங்க போகல, நீங்கள் போயிட்டு வாங்க. இல்லை நீங்கள் போயிட்டு வாங்க.
ஜல்லிக்கட்டு.
நீங்கள் போயிட்டு வாங்க. உங்களை யார் தடுத்தா உங்களை? இல்லை இங்கே இருக்கிறவங்களாம் போகிறதுக்கு யாராவது தடுத்தாமா? யாரும் தடுக்கலையா? அவங்க விருப்பப்படுறவங்க போயிட்டு வரலாங்க. என்னை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றே குலம் ஒருவனே தேவன் பிரின்சிபல். அது மட்டும் இல்லாமல் இந்த அன்பு நன்றி கருணை இது மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா நான் ஃபாலோ பண்ணுறேன். அதனால் பார்த்தீங்கன்னா எங்கிட்டே இறைவன் இருக்கிறான். என்னை போல் வந்து நீங்களும் அந்த பிரின்சிபல் வளர்த்துறோம், உங்ககிட்ட இறைவன் இருக்க போகிறான். அதான்.